அனைவருக்கும் வணக்கம். I'm Vasuki. இன்றைக்கி என்ன ப்ராக்டிக்ஸ் பார்க்க போகிறோம்? வீடியோ நம்பர் 8, 5 Sums பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா find the odd man out in the ஃபாலோயிங்ஸ்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் எண்கள் தொடர் வரிசையில் பொருந்தாத எண்ணை காண்க. இதுவும் ஒரு டைப் தான். இது வரைக்கும் நம்பர்ஸ் லெட்டர்ஸ்லாம் கலந்து பார்த்துப்போம். இது பொருந்தாதது. அடுத்து என்ன உறுப்புன்னு கேட்டிருப்பாங்க. நடுவில் டேஷ் கொடுத்து என்ன வரும்னு கேட்டிருப்பாங்க. இது வந்து நம்பர்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டு இதில் எது பொருந்தாமல் இருக்குது, ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நம்பர் இதில் பொருந்தாமல் இருக்குது, எதுன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 1, 5, 14, 30, 50, 55, 91 நம்ம லைனாக எழுதிக்கலாம். இப்போ 1லேருந்து 5 போகணுன்னா +4 பண்ணணும். ஆனால் 5லேருந்து 14 போகணுன்னா +4 பண்ணால் போகாது. +5 பண்ணாலும் கூட ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 + 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர்னு வந்து நம்மளுக்கு 4. அப்போ 1 + 4, அப்புறம் நம்மளுக்கு 5 கிடச்சிருமா. அடுத்து பார்த்தீங்கன்னா 14 எப்படி வந்துச்சு? 14 எப்படி வந்துச்சுன்னா 5 + 3 ஸ்கொயர். அப்போது 5 + 3 ஸ்கொயர் வேல்யூனா 9. அப்போ 5 + 9 நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 14 கிடைக்குமா? பார்த்தீங்கன்னா அப்போ 5 கிடைக்குது, 14 கிடைக்குது. அடுத்து என்னது? 30 கிடைக்கணும். அப்போ அதே மெத்தடில் போகுமா? அப்போ 14 ப்ளஸ் முதல்ல 2 ஸ்கொயர் பண்ணோம், அடுத்து 3 ஸ்கொயர் பண்ணோம், அடுத்து என்ன பண்ணணும்? 4 ஸ்கொயர். இப்போ 14 + 4 ஸ்கொயர்னா 16, 30 நம்மளுக்கு கிடச்சிதா? அதுக்கடுத்து 50 எப்படி கிடைக்கணும்? 30 + 4 ஸ்கொயர் வரைக்கும் பண்ணோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்? 5 ஸ்கொயர். அப்போது 5 ஸ்கொயர் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 30 + 25, 55. நம்மளுக்கு 50 கிடைக்கல, ஆக்சுவலாக 55 கிடச்சிருக்கு. 50 அப்போது வந்து ராங், 50 வரக்கூடாது. இந்த இடத்துல 55 தான் வரணும். இடையில வந்து 50 வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ தவறான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50 தான். ஆப்ஷன் பி தான் வந்து ராங் ஆன்சர். நெக்ஸ்ட்டு செக் பண்ணால் கூட அப்போ 55. அடுத்து என்ன நம்ம பண்ணுவோம்? 6 ஸ்கொயர் பண்ணுவோமா? அப்போது 55 + 6 ஸ்கொயர் என்ன? 36. ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா 91 வரும். பார்த்தீங்கன்னா அடுத்தது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ 50 வந்து இடையில வந்து அன்வான்டாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதான் வந்து பொருந்தாத எண். அதே மாதிரி தான் கொடுக்கப்பட்ட தொடரில் அமைந்துள்ள தவறான எண்ணை காண்க. இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வேரி ஆகுது? ஒரு மெத்தட் கண்டிப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அதில் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பின்வரும் தொடரில் தவறான எண்ணை தேர்வு செய்க. எல்லாமே தவறான எண் அந்த தான் ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கோம். பட் ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
என்ன மெத்தட் மட்டும் கண்டுபிடிச்சி ஆன்சர் என்ன வரும்னு கமெண்டில் சொல்லுங்கள். எது பொருந்தாதது, தவறான எண் எதுன்னு தேர்வு பண்ணி சொல்லுங்கள். Find one wrong number in the given series. இதுலேயும் ராங் நம்பர்ஸ் தான். இது வேணா இன்னும் ஒரு நம்பர் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒன்று சால்வ் பண்ணுறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். இப்போது 5 11 23 47 96 191 383 கொடுத்துருக்காங்க. இதில் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது? 11லேருந்து 5லேருந்து 11க்கு +6 ஆட் ஆயிருக்கு. 11லேருந்து 23க்கு +12 ஆட் ஆயிருக்கு. 23லேருந்து 47க்கு +24 ஆட் ஆயிருக்கு. 47லேருந்து 96 வரைக்கும் 48 ஆட் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஆட் ஆகிட்டே போகுதா பாருங்கள். ஆட் ஆகிட்டே போகும்போது நம்மளுக்கு என்ன நம்பர் இங்கே தப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக இந்த இடம் 48 தான் ஆட் ஆயிருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இன்ட்டு 2வில் வருது. இப்போ 6 into 2 12, 12 into 2 24. அப்போது 24 இன்ட்டு 2 நம்மளுக்கு 48 தான் கிடைக்கணும். ஆனால் 47 + 48 என்ன வேல்யூ நம்மளுக்கு கிடைக்கணும்? 5 15 கிடைக்கும். 95. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து 95 தான் ப்ளேஸ் ஆகியிருந்துருக்கணும். ஆனால் இங்கே என்ன இருக்குது? 96. So wrong number is 96. இந்த மாதிரி தான் ஒன்று டபுள் மெத்தடில் கொண்டு வந்திருப்பாங்க, இல்லைனா சேம் ஒரே மெத்தடில் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் போட்டு நெக்ஸ்ட் Sum என்ன அது தவறான எண் எது அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டு ஆன்சர் கமெண்டில் சொல்லுங்கள். And thanks to all.